ரெண்டு பேரும் சொன்னார்கள். எப்ப சொன்னார்கள் வரல, ஆனா எப்ப சொன்னார்கள் வருவேன் உங்களுக்கு விளங்கும். காலா ரெண்டு பேரும் சொன்னார்கள். ரெண்டு பேரும் யார்? ஆதம் ஹவ்வா. ரெண்டு பேரும் சொன்னார்கள், ரப்பனா லலம்னா அம்புசனா, இறைவா எங்களுக்கே நாங்கள் அநீதி இழைத்து விட்டோம். இல்லம் தகஃபிர் லனா, நீ எங்களை மன்னிக்காவிட்டால், தர்ஹம்னா, நீ எங்களுக்கு அருள் புரியாவிட்டால், லனகூனன்ன மினல் காசிரீன், நாங்கள் நஷ்டவாளிகளாக ஆகிவிடுவோம் அப்படின்னு சொன்னாங்களா? இது இருபத்தி மூணு. அடுத்த வசனத்துல காலஹபித்து, இறங்குங்கள். மன்னிப்பு கேட்டாங்க. மன்னிப்பு கேட்ட உடனே என்ன செய்யறான்ல, அப்புறம் தான் இறங்க சொல்றான். மன்னிப்பு எங்கே கேட்கிறாங்க? அப்ப இஹ்பித்து இறங்கி விடுங்கள், அடுத்த வசனத்துல இறங்குங்கள் எல்லாம் சொல்றான். அப்ப இறங்குறதுக்கு முன்னாடி என்ன செஞ்சிட்டாங்க? மன்னிப்பு கேட்டாங்கன்னு விளங்குது. கேட்டது சரி, மன்னிச்சானா அவன்? அவங்க கேட்டிருப்பாரு, மன்னிச்சாங்கிறது எங்க இருக்குன்னு யாராவது கேட்டார்களே ஆனால் அதுக்கு ஆதாரம் இருக்குது. அடுத்த வசனத்துல அது என்ன இருக்குன்னா ரெண்டாவது சூரத்துல் பகராவுல முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு ரெண்டும் சேர்த்து பார்க்கணும். பகராவுல சூரத்துல் பகராவுல முப்பத்தி ஏழாவது வசனத்தை படிச்சு முப்பத்தி ஏழாவது முப்பத்தி எட்டு வரிசையா படிங்க. அதுல எப்படி வருவாங்க? ஹொத்தலக்கா ஆதமும், ஆதம் பெற்றுக் கொண்டார், ரப்பிஹி கலிமாத்தின், தனது இறைவன் புறத்திலிருந்து சில சொற்களை கற்றுக்கொண்டார், பெற்றுக்கொண்டார். தாப அலைஹி, அதன் அடிப்படையில் நெஞ்சாரு அவர் வந்து பாவ மன்னிப்பு கேட்டார். இன்னஹு ஹுவ தவ்வாபுர் ரஹீம், அவன் மன்னிக்கக்கூடியவன், கருணை செய்யக்கூடியவன். மன்னிச்சுட்டேன்ட்டான். மன்னிச்சுட்டு குல் நஹபித்து, இறங்குங்கள் என்று நம்ம சொன்னோம். அப்ப வந்து மன்னிச்சுட்டேன்னு சொல்றான்ல, மன்னிச்ச பிறகுதான், மன்னிச்ச விஷயம் வேற, இதை சாப்பிட்ட பிறகு இருக்க முடியாது. மன்னிச்சதுங்கிறது தண்டனை இல்லாம ஆக்கலாமே தவிர, நீங்க வந்து அந்த மரத்தை சாப்பிட்டீங்கல்ல, அது போய் கீழே போயிட வேண்டியதான், வெளியே இறங்குங்க அப்படின்னு நல்லா சொல்றான். அப்ப இறங்க சொன்னது வந்து மன்னிச்ச பிறகுதான் நல்லா சொல்றான். மன்னிச்சுதான் அனுப்புறான். குற்றவாளிகளாக ரெண்டு பேரும் அனுப்பல, தூய்மைப்படுத்தி தான் என்ன செய்யறான், அல்ல அனுப்புகிறான் அப்படிங்கிறத வந்து ரெண்டு முப்பத்தி ஏழுக்கு அடுத்து ரெண்டு முப்பத்தி எட்டுல என்ன சொல்றான்னு கேட்டா, அல்லாஹ் கற்றுக் கொடுத்த சொல்லை வைத்து அவர் மன்னிப்பு கேட்டார், அவன் மன்னிச்சுட்டான், அப்புறம் நாங்கள் சொன்னோம், குல்னா நாம் சொன்னோம், இறங்குங்கள் என்று சொன்னோம். அப்ப நல்லா தெரியுது, இந்த மன்னிப்புகள் எல்லாம் அவர் அங்க வச்சே பெற்றுறாரு. எந்த இடத்தில் அல்ல அவரை குடியமர்த்தி வச்சிருந்தானோ அங்கிருந்தே மன்னிப்பை பெற்றுவிட்டுத்தான் வெளியேற்றப்படுறாருன்னு சொல்லும் பொழுது, இங்க நூறு வருஷம் அழுது, இருநூறு வருஷம் அழுது, அதெல்லாம் அல்லாஹ் ரசூல் சொல்லல, கதைதான் சொன்னாங்களே தவிர அல்லாஹ் ரசூல் சொன்னா அதை பரிசீலிக்கலாம். இருநூறு வருஷம் அழுதாங்க, முன்னூறு வருஷம் அழுதாங்கன்னு பெரியார்கள் சொன்னதா எழுதி வச்சிருக்கிறாங்களே தவிர அதையெல்லாம் தூக்கி போட்டு அல்லாஹ் சொன்னதை நம்ம எடுத்துட்டு போயிடலாம். பெரியார்கள் சொன்னதை தூக்கி போட்டுக்கிட்டு அல்லாஹ் என்ன சொல்றான், மன்னிச்சு அனுப்புறான். அப்பவே மன்னிப்பு கேட்டாங்க, அந்த சொல்லை அல்லாஹ்வே கற்றுக் கொடுத்தான்னு விளங்கிருது. இதுல அந்த கிஸ்ஸாவும் பொய்யில் விளங்கிருது. அந்த கிஸ்ஸா அல்லாஹ் முகமதுடைய பொருட்டால எனக்கு மன்னிப்பு கேளு, அதுலயும் முன்னூறு எழுபது வருஷம் ஆகுது கேட்டாராம், அல்லாஹ் கேட்கலையா. அப்புறமேல என்ன பண்ணாராம், யா அல்லாஹ் அந்த முகமதுடைய பொருட்டால என்னை மன்னிச்சிருன்னு சும்மா விட்டு பார்த்தாராம். அவர் போட்டு பார்க்குமேண்டு அல்லாஹ் என்ன உடனே மன்னிச்சுட்டு ரெண்டு பேரும் அனுப்பிட்டானா, ஜிப்ரீல் அனுப்புனானா மீகாயில் அனுப்புனானா. ஆனா மனுஷன் பே மனுஷனா இருக்கிற முதல்ல இதை கருத்துல கூடாதா?
சும்மா மன்னிச்சுக்கே மன்னிச்சுக்கே முகமது பொருட்டாலும் ஆள முதல்ல கேட்டிருக்க கூடாதா அப்படின்னு சொல்லி உடனே ஜிப்ரீலை அனுப்புனாங்க. மீக்கா அனுப்பி மெசேஜ் கொடுத்தானா, அந்த முகமதின் பொருட்டால் முதல்ல கேட்டிருந்தானா அப்பவே எல்லாம் உன்னை மன்னிச்சிருப்பானே, எழுபது வருஷத்துக்கு வேஸ்ட் பண்ணிட்டிய அப்படின்னு சொல்லி ஜிப்ரீல் வந்து சொன்னாரா. இப்படிதான் எழுதி வச்சுக்கிறாங்க, பிச்சை எழுதி வச்சுக்கிறாங்க. அதெல்லாம் நடக்கவே இல்லை. அவர் அங்கேயே வந்துட்டாரு, மன்னிப்பு கேட்டு தான் வந்தார். அதுல கூட மன்னிப்பு கேட்பதற்கு அவர் பயன்படுத்திய சொல்லி என்ன, அதையும் நல்லா சொல்றான். என்ன சொல்றான்? ஃபதலக்கா ஆதமு மின் ரப்பிஹி கலிமாத்தின். இவரை ஐடியா பண்ணி கண்டுபிடிக்கல, ரப்பு அவருக்கு சில சொற்களை கற்றுக் கொடுத்தான். எல்லாத்தையும் அவன் தானே கற்றுக் கொடுக்கணும். ஆரம்பத்துல ஆரம்ப ஸ்டேஜ்ல வந்து மன்னிப்பு கேட்கறது எப்படி, சாப்பிடுறது எப்படிங்கிற வரைக்கும் அவன் தான் ஆரம்பத்துல கற்றுக் கொடுக்கணும். அந்த நிலையில மனிதன் படைக்கப்படுறான், அவனும் தெரியாம. அப்ப அல்லாஹ் வந்து என்ன சொல்றான்னா, தன் புறத்திலிருந்து சில சொற்களை ஆதம் கற்றுக்கொண்டார், என் புறத்திலிருந்து, அதை சொல்லி மன்னிப்பு கேட்டார்னு சொல்லிவிட்டான். அல்லாஹ்விடமிருந்து கற்றுக்கொண்ட சொல் என்னன்னு தேடி பார்த்தீங்கன்னு சொன்னா அது ஏழு இருபத்தி மூணுல கிடைச்சிருது. என்ன சொல்லி மன்னிப்பு கேட்டாங்க? ரப்பனா எங்கள் இறைவா, லலம்னா அம்புசனா எங்களுக்கு நாங்கள் அநீதி இழைத்து விட்டோம், இல்லம் தகவீர் லனா நீ எங்களை மன்னிக்கவில்லையானால், எங்களுக்கு அருள் புரியவில்லையானால் நாங்க நஷ்டவாளி ஆயிருவோம். உன்னை விட்டாங்க. இப்படிதான் மன்னிப்பு கேட்கிற மெத்தட். மன்னிப்பு கேட்கறதுன்னா அவருக்காக என்ன மன்னிச்சிருந்தா இதுல திமிரு தான் இருக்குது. மன்னிப்பு எப்படி கேட்கணும்? நல்லா தெரியாம செஞ்சேன், நான் தான் தப்பு செஞ்சுட்டேன், நீ மன்னிக்காட்டி எங்க அவ்வளவுதான். இதான் மன்னிப்பு கேட்கிற மெத்தடு. ஒருத்தர் முதலாளிட்ட தப்பு செஞ்சுட்டீங்க, கடையில வேலை பாக்குறீங்க, முதலாளி தப்பு செஞ்ச முதலாளிட்ட போய் இந்த அவருக்காக என்ன மன்னிச்சிருங்க, இந்த அவர் இருக்காருல்ல அவருக்காக என்ன மன்னிச்சிருங்க ஒத்துக்குவாரா? தப்பையும் பண்ணிவிட்டு என்ன திமிரு தப்பு உணர்ந்துருக்காங்க அப்படி கேட்பாரா இல்லையா? அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. பாவம் செஞ்சவன் எப்படி பாவம் மன்னிப்பு கேட்கணும்? தெரியாம செஞ்சான்ல, இனிமே செய்ய மாட்டான்ல, நீ மன்னிக்காட்டி எங்க அவ்வளவுதான் இல்ல, நீதான் உன்னை விட்டா நான் யார்கிட்ட போய் கேட்பேன்? இது மன்னிப்பு கேட்கிற முறை. மனுஷனே இப்படித்தான் விரும்புறாங்க போது அல்லாட்ட மட்டும் என்ன செய்யலாங்கிறாங்க, நான் பாவத்தை செஞ்சு விட்டு நான் அவருக்காக என்ன மன்னிச்சிரு, அவருக்காக உன்னைய மன்னிக்கணும். நீ செஞ்ச தப்புக்கு நீ உணர்ந்தியா, நீ அழுதியா, நீ கேட்டியா நல்லா கேட்க மாட்டானா? அப்ப அல்லாஹ் அழகா கற்றுக் கொடுத்திருக்கான் பாருங்க. எங்கள் இறைவா, நாங்கள் எங்களுக்கு அநீதி இழைத்து விட்டோம், நீ எங்களை மன்னிக்க வெல்லம் தகவீர் வேணாம், நீ எங்களை மன்னிக்கல என்று சொன்னா, தரகம்னா நீ எங்களுக்கு அருள் புரியல என்று சொன்னா, லக்கும் நக்கம் என்ன மினல் ஹாசிரீன், நாங்க நஷ்டவாளி ஆயிருவோம். இதான் கேட்கிற முறை. இறைவன்ட்ட மன்னிப்பு கேட்கிற இன்னைக்கு நீங்க பாவம் செஞ்சா கூட இறைவன்ட்ட மன்னிப்பு கேட்கிற மெத்தட் இதுதான். நாம அநீ அநீதி செய்வதை ஒத்துக்கிறணும், அவன் மன்னிக்காட்டி நம்ம கதை முடிஞ்சிருச்சுங்கிறதை அவன்கிட்ட முறையிடணும். நல்லா நாங்க தப்பு செஞ்சுட்டோம்னு ஒத்துக்கிறோமே, இனிமே செய்ய மாட்டோம்னு உறுதி எடுக்கணும். நீ மன்னிக்கிறேன்னா கதை அவ்வளவுதான். இதுதான் மன்னிப்பு கேட்கிற முறை. இதுலதான் இறையச்சம் இருக்கிறது. இதுதான் மனிதன் வந்து நல்வழி பெறுவதற்கான வாசலும் திறக்கப்படுகிறது. அப்ப இது ஒரு விஷயம். அப்ப பாவங்கள்லாம் மன்னிக்கப்பட்டுத்தான் ரெண்டு பேரும் என்ன செய்யப்படுறாங்க, இறக்கப்படுறாங்க. இறக்கப்படுறாங்களா? இறக்கப்பட்ட உடனே இந்த இறக்கப்பட்டுட்டாங்க முன்னாடி ஒரு விஷயத்தை விளங்கிக்கணும். இந்த சொர்க்கத்திலிருந்து இறக்கப்பட்டாங்க அந்த வருதுல, சொர்க்கத்திலான இருந்தாங்க ரெண்டு பேரும் ஜன்னத்தில் குடியிருங்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இந்த சொர்க்கத்தில் குடியிருங்கள் என்று சொல்லிட்டு சொர்க்கத்திலிருந்து அல்லாஹ் வெளியேற்றினான் என்று சொன்ன உடனே இதுல பலவிதமான கருத்து வேறுபாடுகள் இதுல வருகிறது அறிஞர்களுக்கு மத்தியில. இந்த கருத்து வேறுபாடு வந்து இந்த கிஸ்ஸா கருத்து வேறுபாடு இல்லை, கட்டுக்கதையில் உள்ள கருத்து வேறுபாடு இல்லை, அறிவுபூர்வமான ஆதாரங்களின் அடிப்படையில் உள்ள நல்ல ஆரோக்கியமான கருத்து வேறுபாடு. எந்த தரப்பு சொன்னாலும் சான்றுகள் அடிப்படையில் சில கருத்துக்களை வைக்கிறாங்க, அது நம்ம வரவேற்கலாம். அது என்ன கருத்து அதுல வருதுன்னு கேட்டா, அவங்க ரெண்டு பேரும் வெளியேற்றப்பட்டார்கள் என்பது உண்மை. வெளியேற்றப்பட்டாங்கன்னு ரெண்டு முப்பத்தி எட்டுல இருக்குது, ரெண்டு முப்பத்தி ஆறுல இருக்குது, ஏழு இருபத்தி நாலுல இருக்குது, இருபது நூத்தி இருபத்தி மூணுல இருக்குது. இந்த நாலு வசனங்கள்ல வெளியே போங்க அப்படின்னு நல்லா சொல்லிட்டான். இப்ப என்ன பண்றதுன்னா, அல்லாஹ் வெளியேற்றின அந்த ஜன்னத்து என்று சொல்றாங்க, அது என்ன அப்படின்னா நாலு கருத்து கொடுக்குறாங்க. ஒவ்வொரு கருத்துக்குள்ள காரணத்தை நான் ரெண்டாவது சொல்றேன். நாலு கருத்து என்னன்னு கேட்டா, இப்ப நம்ம எல்லாம் மறுமையில விசாரிக்கப்பட்டு போவோமே ஒரு சொர்க்கம், அந்த சொர்க்கம் அந்த சொர்க்கம் என்ன வழங்கி வச்சுக்கிறோமோ அங்கதான் இருந்தாரு, அங்க இருந்தா வருத்தப்பட்டாரு, ஒரு கருத்து. சொர்க்கம்னு டக்குனாக நமக்கு நினைவுக்கு வரும், அது ஒரு கருத்து. இன்னொரு சாரா என்ன சொல்றாங்க, அது சொர்க்கம் தான், அது சொர்க்கங்கிறதுல டவுட் கிடையாது, இந்த சொர்க்கம் இல்லை, இந்த சொர்க்கமா இருக்க முடியாது, இவருக்குன்னு பிரத்யேகமா இல்ல படைச்சா அது முடிஞ்சு விட்டது, அது ஒரு சொர்க்கம் தான், பிரத்யேகமா இவருக்குன்னு படைச்சான் அப்படின்னு ரெண்டாவது கருத்தை சொல்றாங்க. அது ஏன் இந்த கருத்தை சொல்றாங்கன்னு காரணம் இருக்குது, அது ஒரு கருத்து. மூணாவது கருத்து என்னன்னு கேட்டா, சொர்க்கம்லாம் கிடையாது, பூமியில உள்ள ஒரு உயர்ந்த தோட்டம் அது. அந்த ஜன்ன அல்லாஹ் எங்க குடியமர்த்தினான்னு சொன்னா, பூமியிலேயே எல்லா வசதிகளும் நிறைந்த ஒரு தோட்டத்துக்குள்ள அவங்களை வந்து குடியமர்த்தினான். எல்லாம் கொடுத்துட்டு எல்லா வசதியும் வந்து ஆட்டோமேட்டிக் இயற்கையா கிடைக்கிற மாதிரி செஞ்சு வச்சிருந்தான், அதுல இருந்து விரட்டி விட்டான் அப்படின்னு சொல்லி மூணாவது கருத்து. நாலாவது கருத்து என்னன்னு கேட்டா, நமக்கு இதுல வந்து ரெண்டு விதமா புரிஞ்சுக்கிறதுக்கு பல விதமா புரிஞ்சுக்கொள்ள இடம் இருக்கிறதுனால பேசாம இருந்துருவோம், இதுல மௌனம் காக்கிறது தான் நல்லது என்பது நாலாவது கருத்து. நாலுமே அறிஞர்கள் தான் சொல்றாங்க. முதல்ல என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, அதாவது அந்த சொர்க்கம் தான், அந்த சொர்க்கம் மறுமையில நம்ம எல்லாம் போகுமே, அதாவது நியாய தீர்ப்பு நாளுக்கு பிறகு அந்த சொர்க்கத்துலதான் அவர் இருந்தார் என்பதற்கு வந்து ஃபர்ஸ்ட் அவங்க எடுத்து வைக்கிற ஆதாரம் என்னன்னு கேட்டா, அல்லாஹ் சொர்க்கங்கிற சொல்ல யூஸ் பண்றான், ஜன்னத்துங்கிற சொல்ல அல் ஜன்னத்துங்க, யா ஆதம் உஸ்குன் அன்த வ ஸௌஜுக அல் ஜன்னா, அல் ஜன்னான்னு அந்த ஜன்னத்துன்னு அல்லாஹ் சொல்லக்கூடிய நேரத்துல ஜன்னத்து என்ற உடனே நம்ம கவனத்துக்கு வரக்கூடிய அதுவாகத்தான் இருக்கிறது. நம்ம ஏன் சுத்தி வளைச்சிட்டு வேற வியாக்கியானம் கொடுக்கணும்? அந்த சொல்லுக்கு ஜன்னத்துக்கு நம்ம எந்த எந்த ஜன்னத்துல பரிசு தருவோம்னு சொல்றாங்க, அதுக்கும் அல் ஜன்னத்து தான் அல்லாஹ் யூஸ் பண்றான். அதே ஜன்னத்துங்கிற வார்த்தையை எல்லாம் போட்டிருக்கிறான்னா அப்படின்னு நினைச்சிட்டு போங்களேன். இது ஃபர்ஸ்ட் காரணம், சொர்க்கம் தான் முடிவெடுப்பதற்கு ஃபர்ஸ்ட் காரணம். உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால் எப்படி சொல்றான்ல, கமா அஹ்ரஜ அபவைக்கும் மினல் ஜன்னா, ஜன்னத்திலிருந்து உங்களுடைய பெற்றோர்களை சைத்தான் வெளியேற்றியது போல உங்களையும் கெடுத்து விட வேண்டாம். அப்ப வந்து எங்க இருந்து வெளியே, ஒரு தோட்டத்திலிருந்து வெளியேற்றினா அதுக்கு வந்து அல்லாஹ் சொல்லி காட்டுவானா? அல்லாஹ் என்ன சொல்றான்னா, யா பனி ஆதம, ஆதமுடைய மக்களே, லா யஃப்தினன்னக்கும் சைத்தானும், சைத்தான் உங்களை கெடுத்து விட வேண்டாம். எந்த மாதிரி கெடுத்து விட வேண்டாம்? கமா அஹ்ரஜ அபவைக்கும் மினல் ஜன்னா, உங்களுடைய பெற்றோர் தாய் தந்தையரை ஆதம் ஹவ்வாவை ஜன்னத்திலிருந்து வெளியேற்றியது போல உங்களையும் கெடுத்துட வேண்டாம். அப்படி எல்லாம் சொல்லி காட்ட வேண்டாம். எந்த சொன்ன சொல்லுவான்? தோட்டத்திலிருந்து வெளியேற்றணும் பெரிய விஷயமா? அதே.